ஹாய் வியூவர்ஸ், விடாது கருப்பு என்று இந்த கருப்புசாமி கோயிலில் யாரும் பயப்படுறதில்ல. நம் வாழ்வை காக்கும் கருப்பு என நம்புகிறாங்க. பணத்தை மதிக்காமல் பக்தியை மதிக்கிறாங்க. ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மணப்பாறை அருகே வளநாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த தூண்டி கருப்புசாமி கோயில் இருக்குது. வேலை, திருமணம், குழந்தை, கடன் தொல்லை, எதிரிகளால் பிரச்சனை என்று எல்லாவித பிரச்சனைகளுக்காக இங்கே மக்கள் வேண்டுதல் செஞ்சுக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறினா தங்களோட சக்திக்கு தகுந்தவாறு வேலை அடிச்சிட்டு வந்து இந்த கோயிலில் ஊன்றி வணங்கிட்டு போகிறாங்க. இந்த கோயிலை பற்றி எண்ணினால் எண்ணாயிரம், எண்ணாவிட்டால் பல்லாயிரம்னு சொல்லுவாங்க. பத்தாயிரத்துக்கும் அதிகமான வேல்களை வேலி போல் வரிசையாக ஊனியிருக்காங்க. குடியை மறக்க பக்தர்கள் இங்கு சத்தியம் செஞ்சு கையில் கயிறு கட்டிக்கிறாங்க. வேண்டுதலுக்காக ஆட்டுக்கிடாக்கள், சேவல்கள் வெட்டி நிழல் தரும் மரங்களுக்கு கீழே விருந்து படைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் இல்லாமல் அனைத்து மாநிலங்கள்லேருந்தும் சிங்கப்பூர், மலேசியாவிலிருந்தும் கூட பக்தர்கள் இங்கு வந்து வேல் ஊன்றி வணங்கி செல்கிறாங்க. தற்போது இங்கே பாண்டியராஜன் மகன் விஜய் சேதுபதி மற்றும் பல நடிகர்கள் ஷூட்டிங்கில் கலந்துருக்காங்க. இந்த சினிமாவின் மூலம் இந்த கோயில் பற்றி மக்கள் அனைவருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்குது. நன்றி.